ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மார்கழி மாதமே தெய்வீக மாதம்தான். இது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் என்று சொல்லப்படுவதால் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டிலும் கோவிலுக்கு சென்றும் இறை வழிபாடு செய்வதால் பாவங்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும். இறை அருளால் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் அதிக பலன் கிடைக்கும்? நாம் நினைப்பது மட்டுமல்ல, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் உயர்வும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்று சந்தேகம் சிலருக்கு ஏற்படலாம். மார்கழி மாதத்தில் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபடலாம். மற்ற மாதங்களில் வழிபடுவதை விட மார்கழி மாதத்தில், அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றி வைத்து வழிபட்டால் பல மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் மார்கழி மாதத்தில் காக்கும் கடவுளான பெருமாளை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். மார்கழி மாதமே கண்ணனின் மாதமாகும். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. பன்னிரு ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வாரான ஆண்டாள் நாச்சியார் கண்ணன் மீது திருப்பாவை பாடி பாவை நோன்பு கடைபிடித்து தான் விரும்பியபடி இறைவனின் திருவடியை அடைந்து அந்த மார்கழி மாதத்தில் தான். அதனால் தான் மார்கழி மாதம் ஆண்டாளின் திருப்பாவை பாடலும் இன்று வரை பிரிக்க முடியாததாக இருந்து வருகிறது. அது மட்டுமல்ல, புராணங்களின்படி மகாபாரதத்தில் குருக்ஷேத்திர போரின் போது அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் கீதையை உபதேசித்து இந்த மார்கழி மாதத்தில் தான். அது மட்டுமல்ல, தன்னுடைய நண்பனை காண வந்த தயக்கத்துடன் ஒரு பிடி அவலை கொடுத்ததற்காக அளவில்லாத செல்வத்தையும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளையும் குசேலருக்கு பகவான் கிருஷ்ணர் வாரி வழங்கியது இந்த மார்கழி மாதத்தில் தான். இதனால் தான் மார்கழியில் கீதை ஜெயந்தியும் குசேலர் தினமும் கொண்டாடப்படுகிறது. மார்கழியில் பெண்கள் கண்ணனை வேண்டி பாவை நோன்பு இருந்தால் மார்கழி மாதம் நிறைவடைந்து தை துவங்கியதும் அவர்கள் விரும்பியது போலவே கணவனும் விரும்பிய வாழ்க்கையும் அமைவதற்கு வழி பிறக்கும் என்பார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பழமொழி உருவானதற்கு இந்த நம்பிக்கையும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. மார்கழி மாதத்தில் இறை சக்தியை ஈர்க்கும் வழிபாடுகளில் எந்த அளவிற்கு நாம் ஈடுபடுகின்றோமோ அதே அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது.
அதே போல மார்கழி மாதத்தில் முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு பிறகு மற்ற தெய்வங்கள் வழிபாடு செய்வதாகவும் சிறப்பானது. இந்த மாதத்தில் காலையில் எழுந்து சாணத்தில் விநாயகரை உருவம் பிடித்து வைத்து அதற்கு பூக்கள் வைத்து வழிபடுவதால் அந்த நாள் மார்கழி மாதம் மட்டுமன்றி வாழ்க்கை முழுவதும் தடைகள் ஏற்படாமல் நன்மைகளும் இறை அருளும் விரைவாக கிடைக்க வழி செய்யும் என்பது நம்பிக்கை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.